ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். ஒரு வயது நிரம்பிய குட்டி கண்ணனை சப்பாணி கொட்டு சப்பாணி கொட்டு சப்பாணி கொட்டுன்னு பெரியாழ்வார் யசோதை கெஞ்சி கொண்டிருக்கிறாள். ஆனா கிருஷ்ணனோ அவன் என்ன அவ்வளவு ஈஸியா மசியக்கூடிய ஆளா? ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். கடைசியா பெரியாழ்வார் யசோதை ஒரு பிரகலாதன்கிற பக்தனுக்காக தூணப்பளந்துன்னு வந்து அவன் வாக்கை மெய்ப்பித்தாயே, நாங்க இவ்வளவு பேர் எத்தனை நேயர்கள் கூடியிருந்து கைத்தட்ட சொல்லி கேட்டுன்னு இருக்கோம், எங்க வார்த்தையெல்லாம் மெய்ப்பிக்க மாட்டாயா? ஒன்பது நாள் போய் பத்தாம் நாளே வந்துருத்து இன்னைக்கு, இந்த பதிகம் ஆரம்பிச்சு பத்தாவது நாள் இன்னைக்கு, இன்னுமா கை கொட்ட மாட்டாய் என்று கேட்டாள் பெரியாழ்வார் யசோதை. கிருஷ்ணன் சொன்னா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா கை வலிக்குமே, என்ன பண்றது? நான் கை தட்டினேன்னா பிஞ்சு கையோல்லையோ கை வலிக்கும்னா. அதுக்கு இப்போ பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்கிறாள். அதுதான் பத்தாவது பாசுரம், உனக்கு வலிக்காதுன்னா. பொதுவாவே பெரியாழ்வாருக்கு கண்ணன் மீது பொங்கும் பரிவு தானே. எங்கேயாவது பெரியாழ்வார் இல்ல இல்ல உனக்கு வலிக்காது செய் அப்படின்னு பகவானை பார்த்து சொல்லுவாரா? அவன் வானத்துல கருட வாகனத்துல பிராட்டியோடு பெரியாழ்வாருக்கு காட்சி தந்த போது கூட அச்சச்சோ வெளியில வரலாமா, கண்படுமே பிறர் கண்படுமே நீ வெளியே வரலாமா, பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடி பெருமாளையே திரும்ப அனுப்பி வச்சவர். அப்படிப்பட்டவர் இப்ப பெருமாளுக்கு சொல்ல போறா பெரியாழ்வார் யசோதை, கை வலிக்காது தைரியமா கை தட்டு. எப்படி கை வலிக்காது? அதான் பத்தாவது பாட்டு. அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன் கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மெடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன்கயிறு ஆக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள், நீ பார்க்கடல் கடைஞ்ச சரித்திரம் உனக்கு ஞாபகம் இருக்கா? தேவர்களுக்காக பார்க்கடல் கடைந்தாயே, எப்படிப்பட்ட தேவர்கள்? அந்த தேவர்கள்லாம் உன்னையே நாடி வரக்கூடிய பக்தர்கள் கிடையாது, தங்கள் காரியம் ஆனா போதும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள். நாங்கள்லாம் எப்போதும் உன் பக்கத்திலேயே இருந்து பெருமாள் நன்னா இருக்கணும் பெருமாள் நன்னா இருக்கணும் வாழ்த்தி வாழ்த்தி பல்லாண்டு பாடுவோம். அவ அப்படி இல்லை, காரியமாச்சுன்னா உன்னை மறந்துட்டு போயிடுவா. நாங்கள்லாம் உனக்கு தொண்டு செய்வதுதான் வாழ்வின் லட்சியம் என்று நினைப்போம். தேவர்கள் அப்படி இல்லை, தங்கள் காரியம்தான் பெருசு, தங்களுக்கு செல்வம் கிடைக்கணும் ராஜ்யம் கிடைக்கணும் அப்படி எதிர்பார்க்கக்கூடியவர்கள். நாங்கள்லாம் உன் மீது ஒரு சின்ன கீறலோ முள்ளோ கல்லோ படக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா அந்த தேவர்களோ தங்களை காத்து கொள்வதற்காக எதிரிகளின் ஆயுதம் முன்னாடி உன்னை கொண்டு வந்து நிறுத்துவா. அப்படிப்பட்ட தேவர்களுக்காக நீ என்ன வேலை பண்ணனா உட்காந்து பாற்கடல் கடைஞ்சிருக்க. அப்போ உன் கை வலிக்கலையா? இப்ப பெரியாழ்வார் யசோதை கேட்கிறாள், தேவர்களுக்கு அமுதம் கிடைக்கணும், அவ அசுரர்களை ஜெயிக்கணும்னு சொல்லி தேவர்களுக்காக பாற்கடல் கடைந்தாயே, அப்போது உன் கை வலிக்கலையாடா குழந்தை? அடைந்திட்டு, அடைந்திட்டுனா சரணாகதி செய்துன்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, நான் அவனை போய் தஞ்சமாக அடைந்தேன், சரணாகதி அடைந்தேன் சொல்றோம் இல்லையா, சரண் அடைந்தேன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அடைந்திட்டுனா சரணாகதி செய்து சரண் அடைந்திட்டுன்னு அர்த்தம். தேவர்கள்லாம் அசுரர்களிடம் தோற்று போனார்கள், மொத்த தேவலோக ராஜ்யமும் அசுரர்கள் கைக்கு வந்துடுத்து. அதனால இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் அடைந்திட்டு சரண் அடைந்திட்டு புகழாக தஞ்சமாக உன் திருவடிகள்ல வந்து அடைந்து அமரர்கள் அமரர்களாகிய தேவர்கள் உங்ககிட்ட பிரார்த்தனை பண்றா, நாங்கள்லாம் அசுரர்கள்ட்ட தோத்து போய் நின்று இருக்கோம், மீண்டும் ராஜ்யத்தை பெறணும், என்ன வழின்னு கேட்டா நீதானே அப்போது வழிகாட்டினாய். பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனை பார்த்து சொல்றா, நீ அப்ப என்ன சொன்ன? இல்ல தேவர்களே, நீங்க ரொம்ப வலிமை இழந்து இருக்கிறீர்கள், ரொம்ப நோஞ்சானா போயிட்டு, உங்களுக்கு மீண்டும் நல்ல ஆரோக்கியமும் வலிமையும் நீண்ட ஆயுளும் கிடைக்கணும்னா அதுக்கு தேவாமிர்தம் சாப்பிடணும். அந்த தேவாமிர்தம்ங்கிறது பாற்கடல்ல தான் இருக்கு. அதனால அசுரர்களோட கூட்டணி போட்டு மந்தரமலை என்ப மலையே மத்தாக்கி வாசுகிங்கிற பாம்பையே கயிறா சுத்தி நம்ம பாற்கடலை கடைவோம், கடைஞ்சா அதுல இருந்து அமுதம் கிடைக்கும், அந்த அமுதத்தை சாப்பிட்டா நீங்க வலிமை பெறலாம், அதன் பின் வெற்றி பெறலாம். இப்போதைக்கு அசுரர்களை கூட்டணின்னு அழைத்துக் கொள்வோம், ஆனா அமுதம் அவளுக்கு கொடுக்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இத்தனை ஆலோசனையும் நீ கொடுத்தாய். எதுக்குப்பா இவ்வளவு பண்ணணும்? பெருமாள் நினைச்சாலே அனுகிரகம் பண்ணலாமேன்னா பாகவதத்துல சுகபிரம்மம் சொல்றார். அதுக்கு என்ன பண்றது? பெருமாள் விளையாடணும்னு ஆசைப்பட்டுட்டார், தேவர்களையும் அசுரர்களையும் வச்சு விளையாடணும்னு முடிவெடுத்துட்டார். அதனால அடைந்திட்டு அமரர்கள் தேவர்கள் வந்து அப்படி சரணாகதி செய்த போது ஆழ்கடல் தன்னை, சாதாரண கடல் இல்ல, ஆழமான கடல், அதாவது இந்த உப்பு கடல் நாம எவ்வளவு பாக்குறோமோ இதை விட திருப்பாற்கடலுக்கு ஆழம் என்பது பன்மடங்கு அதிகம். அந்த ஆழ்கடல் தன்னை, அந்த ஆழமான திருப்பாற்கடல், அதன் அடியாழத்துலதான் அந்த அமிர்தம் என்பது இருக்கும். அந்த ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு, தேவர்கள் அசுரர்களை கொண்டு நீ என்ன செய்தாய்னா மிடைந்திட்டு, மிடைதல்னா அழுத்தி நெருக்குதல்னு அர்த்தம். ஒரு பெரிய மந்தரமலையை கொண்டு வந்து கடல்ல போட்டா அது கடல் அப்படியே நெருக்கி அழுத்தும் அல்லவா, அப்படி பிரஸ் பண்றது அழுத்துறது, அதுக்குத்தான் மிடைதல்னு பேரு. அப்படி மிடைந்திட்டு அந்த கடல் மேல கொண்டு வந்து மந்தரமலையை போட்டு மந்தரம் மத்தாக நாட்டி, மந்தரம் என்றால் மந்தரமலைன்னு அர்த்தம். மத்தாக கடைவதற்கான சேர்னிங் ராடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மத்தாக நாட்டி, நாட்டினா நிலைநாட்டின்னு அர்த்தம். அப்போ மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி, கடலையை அழுத்தி மந்தர மலையை கடையக்கூடிய மத்தாக நிலை நாட்டி. அதை ஏன் நாட்டின்னு சொல்லணும்?
அதுக்குள்ள ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. அந்த மலை நேரா நிக்கல ஆரம்பத்துல, பெருமாள் தான் கூர்மமூர்த்தியா ஆமை வடிவத்தில் தோன்றி தன்னுடைய முதுகிலே அந்த மலையை நிலைநாட்டினார். அதை சொல்வதற்காகத்தான் நாட்டி. அப்ப நீதான் அதை நிலைநாட்டி கொடுத்தாய். அது மட்டுமா, வடம் சுற்றி வாசுகி வன்கயிறாக. கடைவதற்கு கயிறு வேணுமே, சாதாரண கயத்தை வச்சு இழுத்தா மலையை சுத்த முடியுமா சொல்லுங்க? மலையை சுற்றுவதற்கு ஏற்றபடி வலிமையான கயிறா இருக்கணும். அதுக்காக வடம் சுற்றி, வடம்னா இங்கே கயிறுன்னு அர்த்தம். வடம் சுற்றி கயிறாகவே சுற்றி, ஒரு கயத்தை எப்படி மத்த சுற்றி சுற்றுவோமோ வடம் சுற்றி கயிறாகவே பயன்படுத்தி எதை, வாசுகி, வாசுகி என்னும் பாம்பையே வன் கயிறாக. ஒரு நிமிஷம், ஏற்கனவே வடம்னாலே கயிறுன்னு சொன்ன, திரும்ப வன் கயிறுன்னு வந்திருக்கேன்னா ரெண்டு கயிறுக்கும் வித்தியாசம் இருக்கு. முதல்ல வடம்னு சொன்னது சாதாரண கயிறு சுத்தி வைக்கிறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல கயிறு அப்படின்னா கடையக்கூடிய கயிறுன்னு அர்த்தம். அப்போ வடம் சுற்றி வாசுகி, கயிறாக வாசுகியை பயன்படுத்தி மலையை சுற்றி சுற்றி விட்டு வன் கயிறாக, இந்த இடத்துல வன்னுன்னா வலிமையான, கயிறுனா கடை கயிறு, கடையக்கூடிய கயிறுன்னு அர்த்தம். அப்போ வாசுகியையே கயிறு போல் ஆக்கி கடையும் கயிறாக பயன்படுத்தினார். அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். வடம் சுற்றி கயிறு சுற்றுவது போல் சுற்றினது, அது வடம் சுற்றி. வன் கயிறாகனா கயத்தை இழுத்து கடையிற மாதிரி கடைந்தார்கள். வாசுகிக்கு ரெண்டு பணி இருக்கு. முதல்ல கயிறு சுத்துவது போல் சுத்தணும், அப்புறம் கயத்தை இழுத்து கடைவது போல் கடையணும். அப்போ வடம் சுற்றி கயிறு போல் சுற்றி வாசுகி, வாசுகி என்ற பாம்பை வன் கயிறாக, வலிமையான கயிறாக. ஏன்னா சாதாரண கை என்று கயிறு இதெல்லாம் வச்சோம்னா அருந்து போயிடும், மலையை இழுக்கிற அளவுக்கு வலிமை இருக்காது. வன் கயிறாக, வலிமை மிக்க கடையக்கூடிய கயிறாக வாசுகியை பயன்படுத்தி இத்தனையும் பண்ணி கடைஞ்சது யாருன்னா கடைந்திட்ட கைகளால். அப்பா கடைஞ்சதே நீதானே? இல்லையே, நாங்க அப்படி கேள்விப்படலையே. வாசுகியின் தலைப்பகுதியில் அசுரர்கள் நின்றார்கள், வால் பகுதியில் தேவர்கள் நின்றார்கள். தேவர்களும் அசுரர்களும் தான் கடைந்தார்கள். இது ஏன், யாரை, எப்படி, எங்க நிறுத்தினா, இதை பத்தி எல்லாம் பெரிய வரலாறு இருக்கேன்னா இருக்கு. அதே புராணங்கள்ல இன்னொரு சம்பவமும் சொல்லப்பட்டிருக்கு. என்னாச்சான், கொஞ்ச நேரம் கடைஞ்சிட்டு தேவர்களும் அசுரர்களும் களைச்சு போயிட்டாலும் இனி எங்களால கடைய முடியாது அப்படின்னு சோர்ந்து போய் உக்காந்தா. அப்ப பெருமாள் பார்த்தாராம், சரி உங்களால கடைய முடியலைன்னா விட்டுடுங்கோ, தலைப்பக்கம் வால் பக்கம் ரெண்டையும் நான் புடிச்சுட்டு ரெண்டு கயத்தையும் ஒரே ஆள் புடிச்சுன்னு கடையிற மாதிரி வாசுகியின் தலைப்பக்கம் வால் பக்கம் ரெண்டையும் பகவானே படைத்து கொண்டு ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தான். ஏன் ஆண்டாள் நாச்சியார் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை நானே கடைகிறேன் என்று எம்பெருமானே அந்த திருப்பாற்கடலை கடைந்தானே. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நினைச்சு பாருடா. ஒவ்வொரு இப்ப ஒவ்வொரு அடியையும் மீண்டும் அப்படியே பிளாஷ்பேக் மாதிரி பாருங்க.
அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை, கொஞ்சம் ஷாலோவா ரொம்ப ஆழமில்லாத கடலா இருந்தா பரவாயில்ல, அடி ஆழமா இருக்கிறதுனால ரொம்ப நேரம் கடையணும். அப்படிப்பட்ட பாற்கடலை உன் கையால கடைஞ்சிருக்க. மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி, இந்த மத்தாவது கொஞ்சம் மெலிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை, ஒரு மலைய மத்தா கிட்ட அப்ப எவ்வளவு எஃபர்ட் போட்டு இழுக்கணும், அது கூட பரவாயில்ல. வடஞ்சுற்றி வாசுகி வன் கயிறாக, அந்த வாசுகி இருக்கே கடுமையான பாம்பு, வன் கயிறு, அதை தொட்டாலே கையெல்லாம் அப்படியே உரசும் உறுத்தும். அப்படிப்பட்ட கயிறை பிடிச்சிண்டு ஆழமான கடலை வலிமையான மலையை வச்சு சொர சொரன்னு இருக்கக்கூடிய வாசுகி, வழவழ பாம்பு கிடையாது அது, வன் கயிறு, பாசுரம் பாருங்க. அப்படிப்பட்ட கடுமையான பாம்பை கயிறா பிடிச்சிட்டு ஐயோ கடைந்திட்ட கைகளால் எப்படியெல்லாம் கடைஞ்சு பாற்கடல்ல இருந்து அமுதத்தை எடுத்து நீ தேவர்களுக்கு கொடுத்தாய். எதையோ எதிர்பார்த்து பக்தியே இல்லாமல் காரியமானா போதும்னு நினைச்சிட்டு வந்த அந்த தேவர்களுக்காக கை வலிக்க வலிக்க அவ்வளவு திருப்பாற்கடலை கடைந்தாயே, அந்த வலி தீரணும்னு ஆசைப்படுறேன். இப்ப பாருங்க பெரியாழ்வார் யசோதையின் பிரம்மாஸ்திரத்தை, அவர்களுக்காக திருப்பாற்கடல் கடைந்தாய் அல்லவா, அந்த கை எவ்வளவு வலிச்சிருக்கும். அந்த வலி ஆறணும்னா கை ரொம்ப வலிச்சா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நல்ல தலகாணி மெத்துன்னு இருந்ததுன்னா அதுல கொஞ்ச நேரம் கையை வச்சு கோம்பாளாம். கடுமையான பொருளை தூக்கி தூக்கி வேலை செஞ்சிருக்க, அந்த வலியெல்லாம் மாறும்படி கொஞ்ச நேரம் மென்மையான தலையணையிலே கையை வைத்துக் கொண்டால் அந்த கைக்கு வலி தெரியாமல் சௌக்கியமா சுகமாக இருக்கும் என்று கருதுவார்கள். இன்னைக்கும் கூட பல நோயாளிகளுக்கு என்ன பண்றோம், இந்த ஸ்பாஞ்ச் பால் இருக்கு பாருங்க, கையில அதை வச்சு உருட்டிகிட்டே இருங்கோ, அந்த பந்தை உருட்டி கொண்டே இருந்தால் கைக்கு நல்லது அப்படின்னு சொல்றா இல்லையா? அது போல உன் கை அப்படி கடைஞ்சு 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 அதனால வலிக்கும். இப்ப கைத்தட்ட சொல்றதுக்கு என்ன காரணம்னா, கண்ணனுடைய திருக்கைகளே பஞ்சு மாதிரி இருக்கான், பிஞ்சு கை பஞ்சு கை இல்லையா? அப்ப இந்த கைக்கு ஏற்பட்ட வலி தீர இந்த கைங்கிற பஞ்சு மேல அதை வைக்கணும். இந்த கைக்கு ஏற்பட்ட வலி தீர இந்த கையாகிய பஞ்சு மேல் வைக்க வேண்டும். அப்ப வலக்கையின் நோவு தீர இடக்கை என்னும் பஞ்சு மேலே வை, இடக்கையின் நோவு தீர வலக்கை என்னும் பஞ்சு மேலே வை. நீ கைத்தட்ட சொன்னேனே, பெரியாழ்வார் யசோதை கேள்வி கேட்டா, ஏண்டா உன்னுடைய மெல்லிய கையால இன்னொன்ன தொட்டாதாண்டா வலிக்கும், உன் கைய தொட்டா உனக்கு வலிக்காதே, உன்னுடைய கை என்பது மென்மையானது தானே. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, உனக்கு வலிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் செய்ய சொல்வேனா? உனக்கு வலிக்கும் என்றால் சப்பானி கொட்ட சொல்லியிருப்பேனா? இந்த உலகத்திலேயே மென்மையான ஒரு பொருள் உண்டுன்னா அது பகவானுடைய திருவடி தாமரையும் திருக்கரங்களும் தான். அப்போ உன் திருக்கரங்கள் ஒன்றோடு ஒன்று ஓடி மோதினால் உனக்கு வலிக்காதுப்பா. இப்போ ரெண்டு பஞ்சு ஒன்னோட ஒண்ணு உரசுறதுன்னா பஞ்சுக்கு என்ன வலிக்கவா செய்யும்? ரெண்டு தலகாணி ஒன்னோட ஒண்ணு மோதிக்கொள்கிறது என்றால் தலகாணி என்ன உடையவா செய்யும்? இல்லையே. கடுமையான பொருள்கள் மோதினாதானே அப்படி இருக்கும். மென்மையான ரெண்டு கரங்கள் கை தட்டும் போது ஒரு பக்கம் இந்த தலையணையில் இந்த கை, இந்த தலையணையில் இந்த கை, அன்னைக்கு நீ பார்க்கடல் கடைஞ்ச அந்த வலியெல்லாம் உனக்கு தீரும். இன்னொரு பக்கம் இதனால உனக்கு புதுசா வலி வரவே வராது. இந்த உலகத்தின் மிக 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 மென்மையான பொருள்னா அது உன் திருக்கரங்கள். அந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு இப்படி சப்பாணி கொட்டினா நாங்களும் ரசிப்போம், உன் கைக்கும் இதமா இருக்கும். அதுக்காக சப்பாணி கொட்டுன்னு சொன்னா கிருஷ்ணன் பார்த்தானா, ஆஹா அம்மா, உன் வாயால இந்த வார்த்தை வரணும் தான் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தேன், இப்போது சப்பாணி கொட்டுகிறேன்னு ஆனந்தமாக நாம் எல்லோரும் கேட்டபடி கண்ணன் பெரியாழ்வார் யசோதைக்காகவும் சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnect நேயர்களுக்காகவும் சப்பாணி கொட்டினா. சப்பாணி கொட்டி பக்தர்கள் மகிழ்வதை பார்த்து தான் மகிழ்ந்தானா. அப்படி சந்தோஷப்பட்டதுனால கண்ணனுடைய திருமேனி இன்னும் கருத்து போயிடுத்தான். அதான் கார்முகில் வண்ணனே சப்பாணி. ரொம்ப சந்தோஷப்பட்டா உடம்பு கொஞ்சம் கருப்பாயிடுமா. யாரோ ரொம்ப வெளுப்பா இருக்காருன்னா எப்போதும் டென்ஷனாவே இருந்துட்டு இருக்கா, ரொம்ப பெருசா சந்தோஷப்படலைன்னு அர்த்தம். கருப்பா இருக்கிறவா அவ நல்லா ஆனந்தமா இருக்கான்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம். இப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணா, சப்பாணி கொட்டிட்டான். நாம் கேட்டபடி சப்பாணி கொட்டிட்டான். அதனால எல்லா பக்தர்களும் ஆனந்தப்பட்டார்கள். பக்தர்களின் ஆனந்தம், பெரியாழ்வார் யசோதையின் ஆனந்தம். முன்னொரு சமயம் அமிர்தம் கொடுத்தப்போ தேவர்கள் ஆனந்தப்பட்டாளே, அந்த ஆனந்தத்தையும் பார்த்தான். தேவர்களுக்கும் மகிழ்ச்சி, பெரியாழ்வாருக்கும் மகிழ்ச்சி, எல்லா அடியார்களுக்கும் மகிழ்ச்சி. அதை பார்த்து பகவான் சந்தோஷப்பட்டான். அவன் சந்தோஷப்பட்டதால அவன் திருமேனி கருத்து போச்சு. அதான் கார் முகில், கார் கருமையான, முகில் மேகம் போன்ற, வண்ணனே வண்ணம் கொண்டவனே, கருப்பு மேகம் போல் வண்ணம் கொண்டவனே, சப்பாணி சப்பாணி என்று சொல்ல கண்ணனும் சப்பாணி கொட்டி காட்டி பத்தாம் பாட்டில் நம் எல்லோரையும் மகிழ்வித்து விட்டான் என்பதுதான் இந்த பாசுரம். அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மெடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடஞ்சுற்றி வாசுகி வன்கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. தேவர்கள் வந்து சரணடைந்து உன்னிட்ட தேவர்கள் அசுரர்களை வெல்ல என்ன வழி என்று கேட்க, அப்போது ஆழமான திருப்பாற்கடலை கடையச் சொன்னாய். அதன்படி அந்த கடலையை அமுக்கி மந்தரமலையை கொண்டு வந்து மத்தாக நிலைநாட்டி, அதன் பின் வாசுகியை வலிமையான கயிறாக அதை சுற்றி நன்றாக சுற்றி அதை கொண்டு கடைந்து, யார் கடைஞ்சது? நீயேதானே கடைந்தாய். அப்படி கடையும் போது கைகளுக்கு ஏற்ற ஏற்பட்ட அந்த வலியெல்லாம் தீரும்படியாக இப்போது நீ சப்பாணி கொட்டு, கருமுகில் போல் வண்ணம் கொண்டவனே, கார்மேக வண்ணனே சப்பாணி கொட்டு என்பது பாசுரத்தின் பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். As the Devas surrendered to you, you churned the deep milky ocean, keeping the Mandara hill as the churning rod within the ocean and keeping Vasuki serpent as the rope around the hill, which was the churning rod, with the same hands that churned the milky ocean, please clap Chapani, O the dark cloud hued Lord, clap clap என்று சொல்ல கண்ணனும் சப்பாணி கொட்டி விட்டான். ஆச்சரியமான அனுபவம் நமக்கும் கிடைச்சுடுத்து. இனி இந்த பத்து பாட்டை கேட்ட நமக்கெல்லாம் என்ன பலன்? இதை கேட்டதே பெரிய பலன். அத்தோடு ஒரு பலன் இருக்கான். அதை அடுத்த பாசுரத்தில் சொல்லி இந்த பதிகத்தை பெரியாழ்வார் நிறைவு செய்ய உள்ளார். அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.